வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன், பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்துலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அதே வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது கேள்வி, y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 3 என்ற சார்பை வரைவதற்கு பூரணப்படுத்தப்படாத அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. ஏன் அது பூரணப்படுத்தப்படையில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எக்ஸ் இந்த சில பெருமானங்களுக்கு y இந்த பெருமானம் போட்டிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு இடத்துல எக்ஸுக்கான பெருமானம் தெரிகிற போது வைக்கு என்ன பெருமானம் அப்படின்றது போடையில. நாங்கள் இதை வந்து இந்த இடைவெளியை வந்து சமச்சீர்த்தன்மையை கருத்தில் கொண்டே நாங்கள் போட்டுடலாம். இங்கே 6, இங்கே 6, இங்கே 1, இங்கே 1. ஸோ இதில் சய 2 தான் வரணுமன்றதை சமச்சீர்த்தன்மையை கருத்தில் கொண்டே போட்டுடலாம். இதில் என்ன ஒரு ஐடியா இருக்குது, இப்போ நாங்கள் எக்ஸுக்கு வந்து 0 போட்டால் எக்ஸ் சார்பான அந்த உறுப்பு அப்படியே 0 ஆகும்போது மீதி இருக்கிற சய 3 தான் இதில் வரப்போகுது அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சு போடக்கூடியதாக இருக்கும். ரைட். ரெண்டாவது நாங்கள் வந்து அதை பிரதியிட்டே காணுவோம். அதைத்தான் இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்பார்ப்படுது. சமச்சீர்த்தன்மையை கருதி இதை போடக்கூடியதாக இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் பிரதியிட்டு காணக்கூடியதாக தான் எதிர்பார்ப்படுது. முதலாவது கேள்வி, அட்டவணையை பூரணப்படுத்துக. வினா இலக்கம் 1 முதலாவது ஏ பகுதி அப்படி ஏபிசி என்று பிரிக்கையில் நினைக்கிறேன். ரோமன் இலக்கம் 1 2 3 அப்புறம் பி 3 வந்து 3 பகுதியாக பிரிவடுது. ரோமன் இலக்கம் 1 அந்த அட்டவணையில் உள்ள இடைவெளியை பூர்ணப்படுத்துகிற சார்ந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 3. நாங்கள் எக்ஸுக்கு பதிலாக மறை ஒன்றை பிரதியிடும் போது ஒரு மறை என்ன பிரதியிடுறேன்னா நாங்கள் பிரெக்கெட்டோட பிரதியிடணும். மறை ஒன்றின் வர்க்கம் சய 3, மறை ஒன்றின் வர்க்கம், மறை ஒன்று தர மறை ஒன்று நேரொன்று, ஒன்றிலேருந்து மூன்றை கழிக்க இயலாது. திசை கொண்ட எண் சேர்த்தலாக பார்த்தா சக ஒன்றையும் சய மூன்றையும் ஒண்டாக்கினால் ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். கழிவட்டா 2, பெரிய வெற்ற குறி விடைக்கு வரும் சய 2. திசை கொண்ட எண் அதில் கொஞ்சம் கிளியராக இருந்து கொள்ளுங்கோ. கொஞ்சம் விளக்கத்துக்கு கொடுக்குறதுன்னா நாங்கள் ஒரு பல விதத்தில் அதை விளங்கி கொள்ளலாம். நான் ஒரு போட் இன்ஜின் சம்பந்தமாக விளங்கி காட்டுறேன் பாருங்க. நேர் திசையில் ஒரு ஹார்ஸ் பவர் பலத்தோட ஒரு போட் இன்ஜின் இழுக்குது. அதே போட்டை மறை திசையில் 3 ஹார்ஸ் பவர் பலத்தோட மறை திசை பக்கம் இழுக்குது. இந்த போட் எந்த பக்கம் போக போகுதுன்னா எந்த பக்கம் கூடுதலான பலம் இருக்குதோ அந்த பக்கம் தான் போக போகுது. ஸோ ரெண்டு பேரும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய வெற்ற குறி இந்த சைட்டில் தான் வரப்போகுது. எத்தனை ஹார்ஸ் பவர் போட் இன்ஜின் சாதாரணமாக போகிற ஸ்பீடில் போகுமெண்டா சாதாரணமாக 2 ஹார்ஸ் பவர் இழுக்கிற மறை திசையில் 2 ஹார்ஸ் பவர் இழுக்கிற பலத்தோட தான் போகும். ஏன்னா இந்த ஒரு ஹார்ஸ் பவர் அது இந்த ஹார்ஸ் பவரை இழுத்து பிடிச்சு கொண்டிருக்கு. ஸோ ஒன்றுலேருந்து அதுலேருந்து இதை கழித்து மீதி இருக்கிற பேலன்ஸில் தான் போகும். ஸோ ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும், கழிக்கோணம் பெருசுலேருந்து சின்னன கழிச்சு போட்டு பெரிய வெற்ற குறி இந்த சைடில் போகும். அதான் அது இந்த விளக்கம். பெரிய வெற்ற குறி விடைக்கு வரும். திரும்பவும் சார்ந்த சமன்பாடு y சமன் ரெண்டு இடத்துல பிரதியிட வேண்டியிருக்கு. எக்ஸ் வர்க்கம் சயம் 3. இந்த முறை எக்ஸுக்கு பதிலாக நான் பூஜ்ஜியத்தை பிரகிட போகிறேன். அது ப்ராக்கெட் ஒன்றும் என்ன போட தேவையில்லை. ஏன்னா பூஜ்ஜியம் குறியேற்றேன் போட்டால் பூஜ்ஜியத்தின் வர்க்கம் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலேருந்து மூண்டை கழிக்கிற, பூஜ்ஜியத்திலேருந்து மூண்டை கழிக்கல, அது பூஜ்ஜியம்ன்றது பெறுமதியற்றேன். மூண்டை கழிக்கிறதுன்றது இப்போ சய மூண்டாக அவற்றை குறியாக அது போய் சய மூண்டு அப்படின்றது எங்களுக்கான விடையாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு இடைவெளியை நாங்கள் நிரப்பிட்டோம். எக்ஸ் வந்து சய ஒண்டா இருக்கும்போது சய 2, எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது சய 3. அடுத்த கட்டம் வந்து என்ன? பொருத்தமான அளவிடைக்கு மேற்குறித்த சார்பை உமது வரைவுத்தாளில் வரைக. பொருத்தமான அளவிடை அப்படின்றது ரெண்டு விதத்தில் எடுக்கலாம். ஒன்று, நீங்கள் ஒரு பெட்டி ஒரு அலகா எடுக்கலாம், அது குட்டி வரைவாக வந்துடும். அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா ரெண்டு பெட்டி ஒரு அலகா எடுக்கலாம். ரெண்டு, நீங்கள் அப்புறம் மூன்று பட்டி ஒரு அலகெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி வாய்ப்பு இருக்கும். உதாரணத்துக்கு இங்கே வந்து எக்ஸ் இந்த பெருமானத்தில் இங்கால 3 இங்கால 3 மொத்தமாக 6, அங்கே 18 பெட்டி அளவாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடாது. 16 பெட்டி தான் இருக்கும், கிடையாக 16 தான் இருக்கும், ஆனாலும் எடுக்கக்கூடாது. ரெண்டு பெட்டி எடுக்கணும், இல்லைன்னா ஒரு பெட்டி எடுக்கணும். அந்த திரும்ப இருக்கிற அங்கே சின்ன சின்ன பிரிப்பை நான் திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். அது என்னதுக்கு பிரிச்சிருக்கு அப்படின்றது தெரியாத மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். பொருத்தமான அளவிட ரெண்டு பெட்டி ஓரலகாக இருக்கும். எப்போ எக்ஸ் வர்க்கத்துக்கோ இல்லை வைக்கு முன்னாலேயோ குணகம் இல்லைன்னா நாங்கள் கிளியராக எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா இதை வச்சு முளையும் கொள்ளலாம். எக்ஸ் இந்த பெருமானத்து இந்த வீச்சை பாருங்க கூட, இங்கால 3 அங்கால 3 மொத்தமாக 6 அலகு, ரெண்டு படி எடுத்தால் 12 பெட்டி தாராளமாக போதும். ஸோ இந்த முறை தரம் 10 பொறுத்த வரைக்கும் 11க்கு வந்த அப்புறம் தான் நீங்கள் அந்த பிரச்சனையை சந்திப்பீங்க. வை அச்சு உங்களுக்கு சரி நேராக தான் வரும். எக்ஸ் அச்சை மட்டும்தான் நம்ம எங்கே கீறணும் என்றதை முடிவெடுக்கணும். உண்மையாக எக்ஸ் அச்சு எப்போவுமே நடுவதான் இருக்கும். நாங்களோட வரைவு மேலே இருந்தால் நாங்கள் வரைவை ஃபோக்கஸ் பண்ணும்போது அச்சை நாங்கள் கீழே இறக்குறது மாதிரி எங்களோட மேற்பார்வை அந்த கேமராவை ரொட்டேட் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேமராவை நாங்கள் அப்படியே கொண்டு போகும்போது கீழே இருக்கிற பொருள் அப்படியே கீழே போகிற மாதிரி இருக்கும். பொருள் கீழே போயில நாங்கள் பார்வையை மேலே உயர்த்துறோம். நீங்கள் கேமராவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். Right, okay. அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தான் இது. எங்களோட வையந்த பெருமானங்களை பார்த்தா வைக்கு நேர் திசையில் 6 பேரும் மறை திசையில் 3 பேரும். ஸோ எங்களோட எக்ஸ் அச்சு தான் வை அச்சை பிரிக்க போது எக்ஸ் அச்சு கொஞ்சம் கீழே இருந்தால் எங்களுக்கு நல்ல கொஞ்சம் இல்லை ஓரளவுக்கு கீழே தான் இருக்கணும். அதுக்காண்டி அடியொட்ட நல்ல கீழே இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. நாங்கள் எங்களோட எக்ஸ் அச்சையும் கீறியாச்சு. அடுத்த கட்டம் முதல் அச்சுக்களை கீறுவோம், பயப்பட தேவையில்லை, இதுதான் ஓர்டர். அடுத்த ரெண்டாவது அச்சுக்களுக்கு பேர் போடுங்க, எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. சில பிள்ளைகளை நான் பார்த்துருக்கேன், இந்த அச்சு கீறுறதுக்கே பெரிய நேரம் எடுத்துக்கொள்ளுது. மேலேருந்து நம்பர் போட்டு வரது அப்புறம் அழிக்குது, திரும்ப போடுது. வடிவாக தெளிவாக பிளான் பண்ணினீங்கன்னா நீ ஸ்டார்ட்லேருந்தே போடலாம். அச்சுக்களுக்கு பேர் போட்டு அடுத்தது உற்பத்தி குறித்து உற்பத்தியிலேருந்தே நாங்கள் போடலாம். 1 2 2 பட்டிக்கு ஒரு அலகு 3. அதே மாதிரி மறை திசையில் மறை 1. இதில் கொஞ்சம் பிழைக்க பார்க்கும் பிள்ளைகள் இந்த இடம் தான் எல்லாருக்கும் கூடுதலான ஆட்களுக்கு பிழைக்கிறது. நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏனெண்டா இந்த பூச்சியத்தை நாங்கள் கொஞ்சம் நேரம் எழுதையில கொஞ்சம் சைடாக எழுதியிருக்கோம். ஏன்னா அது ரெண்டு பேருக்கும் பூச்சியம். நாங்கள் என்ன செய்வோம்னா பூச்சியம் இங்கே இருக்கிறனாடி இவரையும் இங்கால கொஞ்சம் தள்ளி விடுவோம் அப்படின்றது இவர் சொல்லுவார். அவரை கேட்காயங்கோ. இந்த இடத்துல நீங்கள் இவரை தான் கேட்கணுமா? அவர் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் யோசித்து சரியாக போடுங்கவா, பிள்ளையா யோசிக்க விட்டுறாங்க, நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளுங்க. ரைட். அதே மாதிரி இப்போ மறை நேர் வையச்சிந்த பெருமானங்கள் மேலே 1 2 3 4 5 6. மறை திசையில் அதே பிரச்சனை தான், கொஞ்சம் கீழே போடணும் மாதிரி தோணும். ஆனால் இங்கே இருக்க பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துலேருந்து சரியாக 2 பட்டி ஒரு அலகு கீழே, 2 பட்டியால் கீழே வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வருமா? Right, okay. புள்ளிகளை குறிப்போம். எக்ஸ் இந்த பெருமானங்களுக்கு ஒத்த வை இந்த பெருமானம் அட்டவணையில் இருக்கு. எக்ஸ் வந்து சயமூண்டாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் 6. புள்ளி குறிக்கிறதுக்கு மொத்தம் 3டா, மூன்றுமே சரி. இப்போ சில பேர் ஆர்கியூ பண்ணுறாங்க கூட புத்தகத்தில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் டார்க்காக பெரிய பொட்டு மாதிரி வைக்கணும். சரி, நாங்கள் படித்த காலத்தில் ஒரு குட்டி டொட்டொண்டு வச்சேன்டா புள்ளின்றது கண்ணுக்கே தெரியாது. புள்ளின்றது ஒன்றை குத்தினோம்னா புள்ளி இருக்கிறது இடத்துலையே தெரியக்கூடாது. இந்த இடத்துல இருக்குது அப்படின்றதுக்கு மாதிரி வட்டம் போட்டு காட்டுறது. மூன்றாவது புள்ளடி மாதிரி குரோஸ் அடையாளத்தின் மூலம் இந்த இடத்துல தான் புள்ளி இருக்குது. இந்த மூன்றுமே சரி. இப்போ இதுதான் சரி இதுதான் புள்ளின்னு இல்லை, மூன்றுமே சரி. நீங்கள் முழுக்க முழுக்க பென்சிலால் கருவீங்க. நான் கலர் உங்களை விளங்கப்படுத்துறதுக்காண்டி கலரையும் பயன்படுத்துகிறேன்னா சயமூண்டாக இருக்கும்போது 6, நான் என்னுடைய படித்த காலத்து அனுபவத்தை பயன்படுத்துகிறேன், நீங்கள் எது பயன்படுத்தினாலும் சரி. சயரெண்டாக இருக்கும்போது 1ன்னு நினைக்கிறேனோ, சயரெண்டாக இருக்கும்போது 1, மறை ஒண்டா இருக்கும்போது மறை 2, இப்போ தான் நாங்கள் கண்டுபிடிச்ச புள்ளி தான் அது. பூஜ்ஜியமாக இருக்கும்போது மறை 3, ஒண்டா இருக்கும்போது மறை 2, ரெண்டா இருக்கும்போது 1, மூண்டா இருக்கும்போது 6. ஓரளவுக்கு ஒப்பமாக கீறினா காணும். இப்போ நீங்கள் ஒப்பமான வலை முறிகோடு இல்லாமல் இருக்கணும். அடிமட்டத்தால் இப்படி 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 முறிச்சு முறிக்கிறீங்களா? அது என்னென்னா உங்களுக்கு விளங்குது. 7 புள்ளி கண்டுபிடிச்சிக்கோங்க. 7 புள்ளி நேராக இருக்கு இல்லை, ஒரு சீராக வளைஞ்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நீ வரைவுக்கிறோணும். இதில் நாங்கள் முழுவன் பெருமானங்களுக்கு மட்டும்தான் பார்த்துருக்கோம். இதை வச்சு எக்ஸ் இந்த தசம பெருமானங்களுக்கு கூட வை இந்த பெருமானம் என்னன்றதை கெஸ் பண்ணுறது தான் இந்த வரைவு இந்த நோக்கம். ஸோ நீ முறியாமல் கீறணும், அதாவது சீரான வளைதன்மை உடையது மாதிரி கீறணும். ஸோ வளைச்சு கீறதுக்கு நாமும் ஒரு ஐடியா வச்சுருக்கோம் பிள்ளைகள். அது அப்படித்தான் பின்பற்றணும் இல்லை. எங்கள் இந்த வளையும் போது கிடையில வந்து லைட்டாக ஒரு ஈக்கெடுத்து வளைச்சோ இல்லை பேனை குச்சி எடுத்து வளைச்சோ பார்த்தோம்னா கீழே லைட்டாக தரையில் முட்டும். ஸோ அந்த கோடை தரைக்கோடை கிடையாக கீறிட்டு அதிலேருந்து டெவலப் பண்ணோம்டா நாங்கள் முறியாமல் கீறிக்கொள்ளலாம். கஷ்டப்பட தேவையில்லை, பெரிய கஷ்டமாக இருக்காது. இந்த பகுதி தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம கீறி கொண்டு வந்துடும், அது பெரிய அந்த என்ன தோசைக்கரண்டி மாதிரி இப்படி கேவாக இருக்கும், சரி வராது. ரெண்டு நாங்கள் புற புற அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டிருப்போம். இந்த இடத்த மட்டும் தெளிவாக கீறிட்டோம்னா அதை கொண்டு நீங்கள் அங்கால வேகமாக உங்களால் கீறிடலாம். அது பெரிய விஷயமா உங்களுக்கு இருக்காது.
உப்பமான வலையாக நாங்கள் அதை கீறி எடுத்திருக்கணும், கீறி எடுத்தாச்சு. ரைட். அடுத்த ரெண்டாவது கேள்வி முடிஞ்சுது. அதான் ரெண்டாவது கேள்வி தான் அந்த வரைவை கீற சொன்னது. மூன்றாவது கேள்வி தான் வரைவை பயன்படுத்தி அதிலிருந்து சில கேள்விகள். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நேரம் இந்த கடைசி கேள்வி ஒரு உய்த்தறிதல் கேள்வியாக இருக்கும். இதை ஒரு பெட்டி மேலே நகர்த்துறோம், இல்லை ஒரு பெட்டி கீழே நகர்த்துறோம். தரம் 11க்கு வந்த பிறகு சைடுக்கும் நகர்த்தலாம். ஆனால் சைடுக்கு நகர்த்தின மாதிரி இது வரைக்கும் கேள்வி வரையில வந்தாலும் செய்வாங்க. 11ஆம் ஆண்டுக்காரன் நாங்கள் அவ்வளவு தெளிவாக வச்சிருக்கோம். சார் இந்த சமன்பாடை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு உய்த்தறிதல் கேள்வி வரலாம். எங்களுக்கு தரம் 10 தானே, பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாமல் நோமலாகவே வந்திருக்குது. மூன்றாவது கேள்வி வரைவை பயன்படுத்தி அதில் ஏ பகுதி திரும்பல் புள்ளியின் ஆள்கூறை காண்க. அது என்ன திரும்பல் புள்ளி அப்படின்றா, எங்கட வரைவு மேலே இருந்து குறைஞ்சு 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 கொண்டு வந்தது ஒரு கட்டத்தில் நின்று திரும்புது. ஸோ அதுதான் திரும்பல் புள்ளி. இப்போ நீங்கள் ரெண்டாவது கேள்விக்கு எங்கே சார் விடை எடுத்துனாங்கன்றா வரைவுத்தாளில் கொடுத்துனாங்க. இப்படி எழுதுறதுண்டா வரைவுத்தாளில் அப்படின்னு எழுதி கொள்ளுங்க, கட்டாயம் இல்லை, அப்படி எழுதாட்டியும் திருத்தப்படும். மூன்றாவது கேள்விக்கு வருவோம். மூன்றாவது கேள்வியில ஏ பகுதி கேள்வி திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு. திரும்பல் புள்ளி இந்த திரும்புற இடத்துல எக்ஸ் என்ன வை என்ன ஆள்கூறுன்றது கட்டாயம் பிரக்கெட்டோட போடணும். ஆள்கூறு எக்ஸ் இந்த பெருமானம் 0, வை இந்த பெருமானம் மறை 3. சில பிள்ளைகள் தனியா அந்த மறை மூண்டை மட்டும் போட்டு அநியாயத்துக்கு புள்ளி எடுப்பாங்க. இவ்வளவு தூரம் செஞ்சும் அநியாய புள்ளின்றது இருக்குத்தானே. பூஜ்ஜியங்கம மறை 3 ஆள்கூறு என்று வந்தா கட்டாயம் அடைப்புக்குள்ள போடணும். வெறும் பூஜ்ஜியங்கம மறை 3 பிழை, பிரக்கெட் இல்லையண்டா பிழை. அதே மாதிரி மறை 3 படுபிழை. மறை 3ன்றது அது இழிவு புள்ளி, அதாவது வையிந்த மிக குறைந்த பெருமானம். வையிந்த பெருமானத்தை மட்டும் சொல்லி போட்டு புள்ளி என்றதை சொல்லல, புள்ளி என்றது ரெண்டும் சொல்லணும், எக்ஸுன்னு சொல்லி வையும் சொல்லணும். பூஜ்ஜியங்கம மறை 3 தான் சரியான விட. பி பகுதிக்கு போவோம். சார்பின் இழிவு பெருமானம் யாது? இழிவு பெருமானம்ன்றது தான் மறைமூன்று. அது என்ன சார் இழிவு பெருமானம் எனக்கு விளங்கல அப்படின்டா, இந்த வரைவு என்னத்தை காட்டுதுண்டா பிள்ளைகள், எக்ஸ் இந்த பெருமானம் மாற மாற எக்ஸ் வந்து சயமூண்டாக இருக்கும்போது வைக்கு என்ன பெருமானம், எக்ஸ் வந்து சய ரெண்டா இருக்கும்போது வைக்கு என்ன பெருமானம் அப்படின்றது தான் வரைவு காட்டுது. ஸோ இந்த வரைவு இந்த போக்குல நாங்கள் பயணிக்கும் போது வைந்த பெருமானத்துக்கு என்ன நடக்குது அப்படின்றதை இந்த வரைவு காட்டும். இங்கே இருந்து நாங்கள் இங்கே வந்து சேரணும். ஸோ நாங்கள் வைந்த பெருமானத்தின் அந்த வரைவிந்த வழியை வைந்த பெருமானத்தை மட்டும் கருதி கொண்டு போகிறோம் என்று வைப்போமே. இந்த இடத்துல நாங்கள் பயணிக்கும் போது வைந்த பெருமானம் மாறு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது 5 4 உள்ள வைந்த பெருமானம் கீழே நோக்கி நாங்கள் போகிறோம். வைந்த பெருமானம் குறைஞ்சு கொண்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம். 2 1 0 அப்படியே அப்படியே குறைஞ்சு கொண்டு போகிறது, அப்படியே போய் மறை 2 மறை 3 அதுக்கு பிறகு கீழே போகல, அதோட ரிட்டர்ன்ல திரும்ப வலிக்குது. அதனால தான் இந்த புள்ளியை திரும்பல் புள்ளின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல இருக்கிற வைந்த பெருமானம் தான் வை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம். இப்ப நாங்க விடை எப்படி கொடுக்கிறது? 0 மறை 3 அது திரும்ப புள்ளி. இப்ப கேட்டது இழிவு பெருமானம். நீங்க வெறும் மறை 3 கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
வைன்னு போட்டுறாங்க. ஏன்னா வை சமன் மறை மூன்றுன்றது ஒரு நேர்கோடு, வை சமன் என்று போடாம ஒன்றில் வெறும் மறை மூன்றை போடுங்கோ, இல்லைன்னா வை இழிவு சமன் மறை மூன்று, வை இந்த இழிவு பெருமானம் மறை மூன்று அப்படின்னு போடுங்க. இல்லை வை சமன் மறை மூன்றும் பெரிய பிழை இல்லை, நீங்கள் சரி கொடுத்து கொள்ளலாம். ஆனால் இந்த ரெண்டு விடையில ஒன்றை நீங்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சி பகுதிக்கு வருவோம் பிள்ளைகள். சி பகுதி என்னென்றா ஒரு சமன்பாடு தந்துட்டு, இது இருபடி சமன்பாடு, இது சார்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு இருபடி சமன்பாடை தந்துட்டு இது இந்த மூலகங்களை கேட்டிருக்கு. மூலங்கள் அப்படின்றது மூலகங்கள் சொல்லுவாங்க, மூலங்கள் சொல்லுவாங்க. மூலகங்கள் என்றா என்ன அப்படி என்றா தீர்வு. நாங்கள் இருபடி சமன்பாட்டை தீர்க்கிறதுக்கு தரம் 10 பொறுத்த வரைக்கும் இருபடி சமன்பாட்டை தீர்க்கிறதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருந்தால், இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருந்தால் இது ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியமாகணும் என்ற வெளிப்பட உண்மை. இது இந்த பகுதிக்குள்ள கொண்டு வந்து நாங்கள் எடுத்து வலுக்கட்டாயமாக எடுத்து கொண்டு வந்து யூஸ் பண்றோம். இப்படியான ஒரு வெளிப்பட உண்மையை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை, இதை காரணிப்படுத்திடலாம். ரை பண்ணி பாருங்கடா, காரணிப்படுத்திடுமா? காரணிப்படுத்தலாது. ஏனெண்டா அப்படி இந்த மாதிரி இருஉறுப்பு கோவையா இருந்தால் வர்க்க வித்தியாசத்துல காரணிப்படுத்தணும், பட் காரணிப்படுத்த இயலாது. சரி, அப்ப அடுத்த கட்டத்துக்குன்னா நீங்க தரம் 11க்கு வந்தா வர்க்க பூர்த்தி முறை அப்படின்ற ஒரு முறை இருக்கு. இந்த சய மூன்று அங்கால அனுப்பிட்டு வர்க்கத்தை அங்கால அனுப்பிட்டா பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம் 3 அப்படின்னு வரும். அந்த முறை இப்போதைக்கு எங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை. வரவை பயன்படுத்தி இந்த இருபடி சமன்பாட்டை தீர்க்கிறது தான் இங்க நோக்கம். வரவை பயன்படுத்தியும் இருபடி சமன்பாட்டை தீர்க்கலாம். என்னென்னு தீர்க்கலாம்? இந்த சமன்பாட்டுக்கும் இங்க தந்த இருபடி சமன்பாட்டுக்கும் என்னுடைய வரைவிந்த சமன்பாட்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. என்னுடைய வரைவிந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 3 என்னுடைய வரைவிந்த சமன்பாடு. பாருண்டா ஸ்கிரீன் மாத்திக்கிற நேரம் 36. ஒரு இன்டர்நெட் சிக்கல் தானே. y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 3 என்னுடைய வரைவிந்த சமன்பாடு. என்னிட்ட கேட்ட இருபடி சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய 3 சமன் 0. ஸோ இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற பெருமானம் என்னன்றதான் என்னுடைய தேடல். இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் இந்த பெருமானம் என்னுடைய சார்பந்த சமன்பாட்டு இந்த கோவையையும் பூஜ்ஜியமாக்கும். ஸோ இவர் பூஜ்ஜியமாக இருக்கிற அந்த இடத்துல என்னுடைய y பூஜ்ஜியமாக இருக்கும். சில பிள்ளைகள் ஓராம் சமன்பாடு ரெண்டாம் சமன்பாடுன்னுட்டு ஒன்றுல இந்த ரெண்டை கழிச்சு y பூஜ்ஜியம் என்று கண்டுபிடிப்பீங்க. y எங்க பூஜ்ஜியமா ஆக்குதோ, வையை யார் பூஜ்ஜியமாக்குறாருன்றதை வரைவுல கண்டுபிடி. வையை யார் பூஜ்ஜியமாக்குறார்? இந்த இடத்துல y பூஜ்ஜியம், எக்ஸ் அச்ச இடைவெற்ற இடத்துல y பூஜ்ஜியம். அதே மாதிரி இவ்விடத்துல இந்த குறித்த இடத்துலையும் y இந்த பெருமானம் பூஜ்ஜியம். அந்த குறித்த இடத்துல அந்த வைய பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் இந்த பெருமானம் என்னன்னு தேடு. வைய தீர்மானிக்கிறது எக்ஸ். இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் மறை 1.7 அப்படி என்று வரும்.
இல்லைன்னா சில பிள்ளைகளுக்கு மறை 1.8 வந்திருக்கும். இந்த ரெண்டு விடைக்கு தான் சரி போடுங்க. மறை 1.7 இல்லைன்னா மறை 1.8, மறை 1.6க்கு சரி போடாங்க. அதே மாதிரி இங்கேயும் எக்ஸ் வைய பூஜ்ஜியமாக்கக்கூடியால் நேர் 1.7. இந்த ரெண்டு பெருமானங்களும் எனக்கு வைய பூஜ்ஜியமாக்கக்கூடிய எக்ஸ் இந்த பெருமானம், இதுதான் எங்களுடைய தீர்வு. அதாவது இந்த வைய பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் இந்த கோவையையும் பூஜ்ஜியமாக்குவார். அந்த அடிப்படையில் எக்ஸ் இந்த பெருமானம் ஒய் 1.7ஆக இருக்கும் போதும் அல்லது எக்ஸ் வந்து நேர் 1.7ஆக இருக்கும்போது, நீங்கள் நேரடியாக மறை 1.7 நேர் 1.7 போட்டிருந்தாலே சரி. அதை பிரெக்கெட்டோட போட்டு ஓட்டிங்கன்னா கதை முடிஞ்சு. அது மூலா என்ன, அது வந்து ஆள் கூறாண்டு கருதப்பட்டு பிழை தான் விழும். சரிதானே? இவ்வளவு தான் பிள்ளைகள் எங்கள் இந்த கேள்வி முதலாவது கேள்வி செஞ்சு முடிச்சாச்சு. புள்ளி திட்டத்துக்கு வாரன் பிள்ளைகள். இப்போ எனக்கு அட்டவணைக்கு பொதுவாக ஒரு புள்ளி தான், அதில் எந்த மாற்றமும் செய்ய இயலாது. ஏன்னா நாங்களும் இதில் ரெண்டும் சரியாக இருக்கணும் வண்டி இல்லை, ரெண்டில் ஒன்று சரியாக இருந்தாலே நீங்கள் அந்த புள்ளியை கொடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டில் ஒன்று சரியாக இருந்தாலே ஒரு புள்ளி கொடுத்துக்கொள்ளுங்க. வரைவுகிறதுக்கு அச்சுக்களை தீர்மானிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, புள்ளி 7 புள்ளி சரியாக குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, 7ல் 6 குறித்தாலே போதுமானது. வரைவு ஒப்பமானதாக கீறதுக்கு ஒரு புள்ளியாக மொத்தமாக வரைவுக்கு 3 புள்ளி கிடைக்கும். திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூரை சரியாக சொல்கிறதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி இழிவு பெருமானம் சரியாக சொல்கிறதுக்கு 2 மார்க்ஸ். சார்பந்த மூலகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். இப்போ இங்கே மறை 1.8 போட்டிருந்தாலும் சரி போடுங்கோ, நேர் 1.8க்கும் சரி போடுங்க. அந்த ஒரு +1 தசம் பண்ணால் 0.1 கூட இருக்கலாம் ஒழிய குறைக்கிறதுக்கு போடாங்க. ஏனெண்டா இது இந்த பெருமானம் சரியான பெருமானம் மறை 1.7க்கும் மறை 1.8க்கும் இடையில தான் இருக்கும். நாங்கள் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட தான் கொடுத்துருக்கோம். மண்ணளவு பெருமானம் வர்க்க மூலம் 3 தான் அண்ணளவு பெருமானம் தான் வந்திருக்கு. ஸோ அந்த விடைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி 2 கொடுங்கோ. ஒட்டு மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.